Welcome to Safa Properties.
அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது பெரம்பூர் காந்தி சிலை அருகில் இருந்து பெரம்பூர் ஹை ரோடு செல்கின்ற ராகவன் தெருவில் நாம் இருக்கின்றோம். சென்ட் மேரிஸ் ஸ்கூல் மிக அருகில் நாம் இருக்கின்றோம். இந்த ஜங்ஷனில் இருந்து திருநாவுக்கரசு ஸ்ட்ரீட், இந்த ஸ்ட்ரீட்டில் 1 bedroom hall kitchen apartments for resale. வாடிக்கையாளர், இந்த ஜங்ஷனிலிருந்து சுமார் 10 பில்டிங்கில் இந்த திருநாவுக்கரசு ஸ்ட்ரீட்டில் 1 bedroom hall kitchen apartments for resale, ground floor, 590 square feet.
அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது பெரம்பூர் திருநாவுக்கரசு ஸ்ட்ரீட்டில் இருக்கின்றோம். இந்த flat ground floor, 1 bedroom hall kitchen, 590 square feet, price 30 லட்சம் ரூபாய், பிரைஸ் நெகோசபிள். வாடிக்கையாளர்களே, மிக அருகில் சென்ட் மேரிஸ் ஸ்கூல் மற்றும் ரேவதி ஸ்டோர்ஸ் மிக அருகில் இந்த apartment. 1 bedroom hall kitchen இந்த ஃப்ளாட். வாடிக்கையாளர்களே, மிக விரைவாக வந்து இந்த சிங்கிள் பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட்டை வாங்கிக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.